எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
உலகமெல்லாம் வாழும் குழந்தைகளுக்கு வணக்கம். நம்மளோட உலகத்தில் மற்ற பகுதிகளை அம்மாவுக்கு மதர்ஸ் டே, அப்பாவுக்கு ஃபாதர்ஸ் டே இப்படின்னு கொண்டாடுறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க. நம்ம இந்தியாவில் இன்னொரு ஸ்பெஷல் டே செலிப்ரேஷன் உண்டு. அதுதான் வந்து ஆசிரியர் தினம், டீச்சர்ஸ் டே. அந்த டீச்சர்ஸ் டே எப்படி ஆரம்பித்தது, யார யாருக்காக நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் தான் வந்து நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆசிரிய பணி என்பது ஏதோ வாசித்துவிட்டு போவதில்லை என்பதை செய்து காட்டி இந்திய ஆசிரியர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் முனைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். வாழ்க்கையை, வாழ்க்கை தத்துவத்தை, ஒழுக்கத்தை, கட்டுப்பாட்டை, அறிவை மாணவர்களுக்கு ஊட்டுவதே ஒரு நல்லாசிரியரின் அழகு. அதனினும் மேலாக ஒரு தாயாக, ஒரு தந்தையாக இருந்து மாணவர்களை நல்வழிப்படுத்தும் முக்கிய பங்கு ஆசிரியர்களுக்கு உண்டு.
நம்மளோட சின்ன வயசுல மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? மாதானா அம்மா, பிதானா அப்பா, குரு அப்படின்னா டீச்சர், தெய்வம் காட் கடவுள். அந்த தான். முதல்ல நம்ம கத்துக்கிறத வந்து அம்மா கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். அம்மாட்ட இருந்து கத்துக்கிறோம், அப்பாட்ட இருந்து கத்துக்கிறோம், அதுக்கப்புறம் குரு டீச்சர்கிட்ட இருந்து கத்துக்கிறோம். டீச்சர் வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ரோல் பிளேயரா இருந்திருப்பாங்க. அவங்க வந்து புக்கில் இருக்கிறத மட்டும் டீச் பண்ணாமல், இப்போ புக்கில் இருக்கிறத படிக்கிறதுக்கு நமக்கு நிறைய ஊடகங்கள், நிறைய சேனல்ஸ் இருக்குது. நீங்கள் இன்டர்நெட்டில் படிக்கலாம், டெக்ஸ்ட் புக்கில் படிக்கலாம், லைப்ரரி போய் ரெஃபர் பண்ணி படிக்கலாம். நமக்கு ஏன் டீச்சர்ஸ் இருக்காங்க? டீச்சர்ஸ் வந்து நமக்கு டீச் மட்டும் பண்ணாமல் மற்ற விஷயங்களையும் நமக்கு நல்ல விஷயங்களை எடுத்துக்காட்டி சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி டீச்சர்ஸ்க்கே ஒரு டீச்சராக இருந்து ரோல் மாடலாக இருந்தவர் தான் நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் குடும்பம் வறுமையில் இருந்ததால் அப்பா இவரை கோயில் குருக்களாக போகச் சொன்னார். ஆனால் இவரை கல்வி கற்க வேண்டும் என்கிற ஆர்வம் உந்தித் தள்ளியது.
புத்தகம் வாங்க காசில்லாமல் இவரின் உறவுக்காரர் தத்துவம் படித்து வைத்து இருந்த பழைய புத்தகங்கள் மட்டுமே இருந்ததால் வேலூர் ஊரிஸ் கல்லூரியிலும் பின் சென்னை கிறித்துவக் கல்லூரியிலும் தத்துவம் பயின்றார்.
டீச்சர்ஸ் எல்லாருக்கும் டீச்சராக இருந்த நம்ம ராதாகிருஷ்ணனோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு இனிமையான வாழ்க்கை பயணம் இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் தான் ஆரம்பித்தார். அவருடைய சின்ன வயசு ஆரம்ப கால வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையில் இருந்தது. அவரோட பள்ளிக்கு கூட செயல் செல்லக்கூடிய அளவுக்கு பண வசதி இல்லை. அதனால் அவங்க அப்பா வந்து அவரை கோவிலில் வந்து கடவுளுக்கு பூஜை செய்யக்கூடிய குருக்களாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் போ அப்படி போக சொன்னாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ஸ்கூலுக்கு போகும் பொழுது புக்கெல்லாம் வாங்கணும், அதுக்கு பணம் வேணும், அவர்கிட்ட புக் இல்லை. அப்படி இருந்தும் அவ்வளோ கஷ்டம் இருந்தும் நம்ம ராதாகிருஷ்ணன் சார் அவருங்க வந்து அவரோட உறவினர் ஒருவர் ரிலே ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்ககிட்ட இருக்கிற புக்ஸ் எல்லாம் வாங்கி அவங்கக்கிட்ட என்ன புக் இருக்கோ அந்த துறையில் வந்து அவர் கல்லூரி காலேஜெல்லாம் சேர்ந்து ப படித்தார். அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலூர் காலேஜில் படிச்சிருக்காரு, சென்னை கிறிஸ்டியன் காலேஜில் படிச்சிருக்காரு.
வறுமை வாட்டி எடுத்ததால் கல்லூரியில் பெற்ற புத்தகங்களை அடமானம் வைத்து செலவுகளை சமாளித்து இருக்கிறார். தத்துவம் படித்து முடித்த பின் சென்னை மாநிலக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக சேர்ந்ததும் தட்டு வாங்க காசு இல்லாமல் வாழை இலையில்தான் தினமும் உண்டிருக்கிறார். வெகு விரைவிலேயே அவரின் இந்திய தத்துவங்கள் சார்ந்த கட்டுரைகள் உலகம் முழுக்க கவனம் பெற்றன. ஒன்பதே ஆண்டுகளில் மைசூர் பல்கலைக்கழகம் பேராசிரியராக இவரை பணியமர்த்தியது. மாணவர்களிடம் தலை சிறந்த ஆசிரியர் என பெயர் பெற்றார்.
இந்த மாதிரி காலேஜ் எல்லாம் படித்தார் கஷ்டத்தில். அப்படி படிக்கும் பொழுது அவருக்கு இருந்த செலவுகளில் நல்ல ஒரு மாணவனாக இருந்தார். நிறைய அவார்ட்ஸ் வாங்கினாங்க, மெடல்ஸ் வாங்கினாங்க. அந்த மெடலை கூட சந்தோஷமாக வச்சு கொண்டாடுற அளவுக்கு அவருக்கு வந்து பண வசதி இல்லை. அந்த மெடலை பான் ஷாப்பில் வச்சு அதில் கிடைக்கக்கூடிய மணியில தான் வந்து அவரோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் அது காலேஜெல்லாம் முடித்த பின்னாடி அவர் படித்த கல்லூரியிலேயே காலேஜ்லேயே ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணாங்க. இந்த கஷ்டமான காலத்தில் அவர் நிறைய தத்துவம் சார்ந்த கட்டுரைகள், பிலாசபிக்கல் ரைட்டப்ஸ் நிறைய எழுதினார். அவரோட ரைட்டப்ஸ் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அந்த அவர் படித்த காலேஜில் ப ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணார். அங்கே அவர் வந்து the best டீச்சராக எல்லாராலையும் கொண்டாடப்பட்டாங்க.
சாதாரண ஆசிரியராக இருந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்திய குடியரசுத் தலைவராகி ஆசிரியர் சமுதாயத்திற்கே கௌரவமும் பெருமையும் பேரும் தேடிக் கொடுத்தவர். தன் சம்பளமான பத்தாயிரத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டும் பெற்றுக்கொண்டு மீதத்தை பிரதமரின் நிவாரண நிதிக்கு கொடுத்து விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். மாணவர்களுக்கு மட்டும் ஆசிரியராக இல்லாமல் ஆசிரியர் சமுதாயத்திற்கே பேராசிரியராக விளங்கிய பெருமகன் முனைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். மாணவர்களை தனது பிள்ளைகள் போல் பாவித்து அவர்களுக்கு அறிவூட்டிய தாயுமானவன் முனைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன்.
ஒரு சாதாரண ஆசிரியராக ஆரம்பித்தவர். அவரை வந்து அவரோட டீச்சிங் எபிலிட்டிஸ், அவரோட பெஸ்ட் டீச்சிங் மெத்தட், இந்த மாதிரி இதனால் அவர் வந்து பிரசிடெண்ட் ஆகிறதுக்கு நாமினேட் செய்யப்பட்டாங்க. அப்புறம் அவர் குடியரசுத் தலைவர் பிரசிடெண்ட் ஆகவும் ஆனாங்க. அவர் ஒரு சாதாரண நிலைமையிலேருந்து போனதுனால அவரோட சம்பளம் பத்தாயிரத்தில் டென் தௌசண்டில் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் அவருக்காக அவருடைய செலவுக்காக வச்சுக்கிட்டு மீதி வந்து மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஹெல்ப் பண்ணக்கூடிய டொனேஷன் ஃபண்டில் வந்து எப்போவுமே அவர் கொடுக்கறத வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க. அவரோட ஹேபிட் அது. அவர் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால அவர் மற்றவங்களோட கஷ்டம் அவருக்கு ரொம்பவே தெரியும். அவர் குடியரசுத் தலைவர் பிரசிடெண்ட் ஆனாலும் அவரோட டீச்சிங் இதை வந்து விடலை. டீச்சர்ஸ்க்கு டீச்சராகவும் இருந்தாங்க. பட் அதே சமயம் மாணவர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனி டைம் அவரை வந்து அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட சந்தேகங்களை கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு டீச்சிங் கம்யூனிட்டிக்காக அவர் வந்து மொத்தமாக அவரை டெடிகேட் பண்ணியிருந்தார்.
ஆசிரியராக பணியாற்றுவதை ஒரு வேள்வி போல செய்த முனைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் மாணவர்களின் சந்தேகங்களை மிக பொறுமையுடன் விளக்கி அவர்களை தெளிவுபடுத்தியவர். தன் வீட்டுக்கே வந்து மாணவர்கள் பாடங்களில் சந்தேகம் கேட்கலாம் என்ற உரிமையை கொடுத்தவர். ரஷ்யாவில் தூதராக பணியாற்றிய போதும் கூட அவர் தனது ஆசிரிய பணியை கைவிட முன்வரவில்லை. மாறாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பணியாற்ற அனுமதி பெற்று பணியாற்றினார். படிக்க வேண்டும், படித்து தெளிய வேண்டும், தெளிந்து அதன்படி நடக்க வேண்டும், நாம் பெற்றது நம்மை சுற்றியிருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் பாடம் நடத்தியவர் முனைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன்.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து ரஷ்யாவில் அம்பாசிடராக ஒர்க் பண்ணாங்க. பட் அம் அவருக்கு வந்து டீச்சிங் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு விஷயம். அம்பாசிடராக ஒர்க் பண்ணும் பொழுது கூட டீச்சிங் பண்ணணும் அப்படின்ட்டு ஆக்ஸ்போர்டில் ரெக்வஸ்ட் பண்ணி ஆக்ஸ்போர்டில் ஒர்க் பண்ணினார்.
தனது பிறந்த நாளை ஆண்டுதோறும் ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்ற அவர் விடுத்த கோரிக்கையை ஏற்ற இந்திய அரசு செப்டம்பர் ஐந்தாம் தேதியை ஆசிரியர் தினமாக கொண்டாட உத்தரவிட்டது. அத்தோடு நில்லாமல் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் நல்லாசிரியர் விருதுகளும் திறம்பட பணியாற்றும் ஆசிரிய பெருமக்களுக்கு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது. இந்தியாவின் முதல் பாரத ரத்னாவை சி வி ராமன், ராஜாஜி ஆகியோருடன் இவரும் பெற்றுக்கொண்டார்.
தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே ஆசிரியர் பணிக்காக, டீச்சிங்காக டெடிகேட் பண்ண ராதாகிருஷ்ணன் அவரோட பிறந்த நாள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி, செப்டம்பர் ஃபிஃப்த்தை வந்து டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தினமாக கொண்டாடணும்னு கேட்டுக்கிட்டாங்க. நம்ம இந்திய அரசு செப்டம்பர் ஐந்தாம் தேதியை ஃபிஃப்த்து டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுது. இந்த அவரோட பெயரில் அது மட்டும் இல்லாமல் நல்ல டீச்சர்ஸ், அவங்கள திறமையான செயல்பட்ட டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து குட் டீச்சர் அவார்டும் வந்து நம்ம இந்திய அரசு இப்போ வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ராதாகிருஷ்ணன் வந்து இந்தியாவோட ஹையஸ்ட் அவார்டான பாரத ரத்னா விருதும் அவருக்கு வழங்கப்பட்டது. அந்த விருது அந்த விருது மிகச்சிலரே விரு வாங்கியிருக்காங்க. அவங்கெல்லாம் மற்ற ப்ரொஃபஷனில் இருந்தாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஒரு டீச்சராக ஆரம்பித்து ஹையஸ்ட் அவார்டான பாரத ரத்னாவை வாங்கியிருக்காரு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த நம்ம ராதாகிருஷ்ணனை பற்றி நம்ம நல்லா படிக்கணும். இந்த பாடத்தை நீங்கள் இன்னும் ரெண்டு முறை படிங்க.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers at I learn Tamil now dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.